ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் பார்த்தசாரதிங்கிறவரை பற்றி பார்க்குறோம். லால்குடி இவரோட சொந்த ஊர், திருச்சியில் இருக்கார். திருச்சிக்கு போக வேண்டியவரை Periyava இன்றைக்கி போகாத, இன்றைக்கி ரயிலில் போகாத, நாளைக்கு பகல் ரயிலில் போகலாம், ரிசர்வேஷன் காஸ்ட்டு வீணாக போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி Periyava உட்காந்து வச்சார். அடுத்த நாள் கார்த்தால ஆல் இண்டியா ரேடியோவில் நியூஸ் வருது, அந்த ரயில் விபத்துக்குள்ளாகிவிட்டதுன்னு. யார் காப்பாற்றிருக்கா? mahaperiyava. யாரை காப்பாற்றிருக்கா? பார்த்தசாரதியை. என்ன காரணத்தினால? தன்னை சரண் புகுந்தவன், தன்னை சரணாகதி அடைந்தவன். மகா பெரியவாளை நம்ம சரணாகதி அடையிறதுன்னா அதனோட அர்த்தம் புரியுறதா உங்களுக்கு? இப்போ என்னோடய சொற்பொழிவில் இந்த சரணாகதி சரணாகதி சரணாகதிங்கிற வார்த்தையை நான் அதிகம் பயன்படுத்துவேன். முருகப்பெருமானாக இருந்தாலும் மகாவிஷ்ணுவாக இருந்தாலும் சிவபெருமானாக இருந்தாலும் அந்த தெய்வத்தை நாம் சரணாகதி அடைய வேண்டும். மகாபெரியவாளாக இருந்தாலும் ரமணராக இருந்தாலும் யோகியாக இருந்தாலும் ஒரு மகானை நம்ம கும்பிடுறோன்னா சரணாகதி அடைய வேண்டும். சரணாகதினா காலை பிடிச்சிக்கிறது, நீ தான் எனக்கு எல்லாமும் அப்படின்னு நினச்சாச்சுன்னா நீங்கள் போட்டுருக்கிற சட்டை, நீங்கள் கட்டின்னு இருக்கிற புடவை உங்களுது இல்லை, அதான் சரணாகதி. சும்மா சுயலாபத்திற்காக சரணாகதி கூடாது. டோட்டல் சரண்டர்னா நீ பிடிச்சோன்ட்டன்னா உன் கழுத்தில் இருக்கிற செயின் ஒன்றுது இல்லை, நீ காண போச்சுன்னா அழக்கூடாது. ஏன்னா அவரை சரணாகதி அடைஞ்சிருக்க, அந்த செயின் காண போச்சுன்னா அவர் தான் பொறுப்பு, நீ அழக்கூடாது. நம்ம சொத்து நம்மளுது இல்லை, சரணாகதி ஆயாச்சுன்னா இதான் சரணாகதிங்கிறது. சும்மா சொல்லுவோம் இன்னைக்கு நம்மெல்லாம், நான் Periyava ளை சரணாகதி ஆயிட்டேன். ஏண்டா 10 ரூபா காணா போச்சுன்னா உட்காந்து ஓன்னு அழற, Periyava ளை சரணாகதி அடைஞ்சிட்டேன்னு சொல்கிற, 10 ரூபா போச்சுன்னு உட்காந்து ஓரத்தில் அழற, அதுவா சரணாகதி? கிடையாது.
சொத்தே போனாலும் கவலைப்படக்கூடாது. ஏன்னா Periyava ளை சரணாகதி அடைஞ்சிருக்கோம், அவர் பாதுகாப்பார். அந்த சொத்தை விட 4 மடங்கு 10 மடங்கு நமக்கு திரும்ப கொடுக்கலாம். அந்த ஏற்றுக்கொள்கிற பக்குவம் நமக்கு வரணும். இதுதான் சரணாகதி. இந்த சரணாகதியை பல பேர் தப்பாக புரிஞ்சுட்டு இருக்கா. சரணாகதினா சும்மா சொல்கிறது, நான் சரணாகதி ஆகிட்டேன், நான் Periyava ளை சரணாகதி ஆகிட்டேன், அவர் தான் எனக்கு எல்லாமும் சொன்னால் போருமா? சொன்னால் போருமா? அந்த சிந்தனை இருக்க வேண்டாம். நமது செயல்பாடுகளில் Periyava சொன்னது ஏதானு கொஞ்சமாவது நமக்குள்ளே இருக்க வேண்டாம். அடுத்தவனை ஏமாத்துறது, பித்தலாட்டம் பண்ணுறது, பேசுறது ஒன்று, சொல் ஒன்று, செயல் ஒன்று, இப்படி வாழ்ந்துண்டு நான் Periyava ளை சரணாகதி ஆயிட்டேன்னு சொன்னால்னா எந்த விதத்தில் நியாயம் அது இல்லையா? இங்கே பாருங்க, பார்த்தசாரதி அப்படி அல்ல, அவர் மாதிரி கிடையாது. பார்த்தசாரதி அப்படி கிடையாது. சரணாகதி, பரிபூர்ண சரணாகதி. அவரை Periyava காப்பாற்றுறார். 9 மணிக்கு புறப்பட வேண்டிய ரயில், தூத்துக்குடி போகிற ரயில், அந்த ரயிலில் 13 பெட்டிகள். அந்த ரயிலில் அன்றைய தினம் 800 பயணிகள். அந்த ரயில் சென்னை எக்மோர்லேருந்து புறப்படுறது 9 மணிக்கு. ட்ரெயின் கிட்டத்தட்ட பாதி விழுப்புரம் இதெல்லாம் தாண்டி செல்கிற போது மழை பிடிக்கிறது. மழைன்னா மழை சாதாரண மழை இல்லை, பேய் மழை பிடிக்கிறது. இந்த ரயில் விருத்தாச்சலம் செல்கிற போது கடைசியில் இருக்கிற பெட்டியை கழட்டி விடுவா. 13 பெட்டிகளில் ஒரு பெட்டியை கழட்டி விடுவா, கடைசி பெட்டி கழட்டிடுவா, அது சேலத்துக்கு போயிடும். இந்த 12 பெட்டி புறப்படும். எங்கே? விருத்தாச்சலத்துலேருந்து புறப்படும். பாருங்கோ, அந்த சேலம் போகிற பயணிகள்லாம் எவ்வளோ புண்ணியம் பண்ணிருக்கா பாருங்க. அவள் Karma பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்க. அவள்லாம் தப்பிச்சிட்டா. இந்த 12 பெட்டி புறப்படுறது. விருத்தாச்சலத்தில் புறப்பட்டாச்சுன்னா அடுத்து நிற்கக்கூடிய இடம் அரியலூர். அரியலூரில் நிற்கும் போதே சரியான மழை அடித்து பிச்சு ஊத்துறது. அந்த காலத்தில் நீராவி என்ஜின் ரயில் அரியலூர்லேருந்து புறப்படுது. ஒரு 5, 5:30 விடிகாத்தால. அந்த அரியலூர்லேருந்து புறப்பட்ட கொஞ்ச நேரத்தில் மருதையாறு அப்படிங்கிற ஒரு பாலம் வரும். மருதையாறு, இந்த பாலத்துக்கு மேலே ரயில் வருது 5:30 மணி. மழை அதிகம் பெஞ்சதுனால, பேய்மழை பெஞ்சதுனால அந்த மருதையாற்று பாலத்தில் ரயில்வே ட்ராக்கை தொட்டபடி மழை தண்ணி ஓடுறது. ரயில் ஓட்டுற அந்த டிரைவருக்கு வெளிச்சம் குறைவுனால அது தெரியல, இந்த பாலத்தினுடைய கண்டிஷன் தெரியல, அவருக்கு எந்த விதமான அறிவிப்பும் வரல.
இவர் போயிட்டு மெல்ல ட்ரெயினை ஓட்டுறார். அந்த மருதையாற்றின் பாலத்தில் இருக்கிற தூண்கள், பெல்லட்ஸ் இருக்குது பற்றில, அதெல்லாம் அந்த மழை தண்ணி அடித்து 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 கொஞ்சம் காலம் ஆயிடுத்து போல இருக்கு, வலுவிழந்து விட்டது அந்த தூண்கள்லாம். இந்த ட்ரெயின் போகிறப்ப இந்த பாலத்தில் போயின்னு இருக்கு, தூண்கள் ஏற்கனவே வலுவிழந்திருக்கு, தண்ணி பேய் மழையாக ஓடின்னு இருக்கு, எல்லாம் சேர்ந்து அந்த பாலம் அப்படியே உட்காந்து கொடுத்து ரயில் பாலத்தில் விழுந்துடுத்து. அந்த இடத்திலேயே 250 பேர் இறந்து போயிட்டாங்களாம். மிகப்பெரிய சோகம். 1956 நவம்பர் மாதம். இந்த சம்பவத்தில் தான் அப்போது ரயில்வே துறை அமைச்சராக இருந்த லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் அடுத்த கணம் தனது பதவியை ரிசைன் பண்ண. மிகப்பெரிய சோகம் அது. அந்த ரயிலில் யோசிச்சு பாருங்க, பயணம் பண்ண திட்டமிட்டவா ஏதான ஒரு காரணத்தினால அன்னைக்கு பயணத்தை வாபஸ் வாங்கியிருக்கலாம். அவள் என்ன சொல்லுவா, பகவானே நேற்றுக்கு நான் அந்த ரயிலில் போக விடாமல் என்ன பண்ணிட்டியே அப்படின்பா. பார்த்த சாரதிக்கு எப்படி இருக்கும் பாருங்க, போக வேண்டியவரை பரபரத்துட்டே இருந்தார். ரயிலில் ஏறணும், காசு போயிடும் காசு போயிடும்னு இருந்தார். Periyava உட்காத்து வச்சு, இருடா இருடா இருடா, நாளைக்கு போடா, நீ இருக்கணும்டா, எவ்வளோ நல்ல காரியம் பண்ணுற. Periyava அவர் காப்பாற்றினார். நம்மளெல்லாம் ஒரு ஆபத்து காலத்தில், ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் நம்ம யாரை சரண் புகுகிறோம்னா குருநாதர் தான். அவர் தான் நம்மளை காப்பாற்றுறார். குருநாதர் நம்ம கூடவே இருப்பார். உங்களுக்கு அந்த குருபக்தி அமைந்து விட்டால் குருநாதர் நம்ம கூடவே இருப்பார். 24/7 எல்லா நேரமும் நம்மளை கண்காணிச்சுட்டே இருப்பார் குருநாதர். நமக்கு ஒரு கஷ்டம் வந்துடக்கூடாது, ஒரு ஆபத்து வந்துடக்கூடாது, குருநாதர் பார்த்துட்டே இருப்பார். அப்படிதான் இங்கே பார்த்த சாரதியை mahaperiyava காப்பாற்றி இருக்கார். நாளை அடுத்த நிகழ்வில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.